பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் நினைத்த விஷயங்களை எவ்வாறு தியானத்தின் மூலம், திக்ரின் மூலம் அடைவது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நம்முடைய மக்கள் தியானம் என்ற அடிப்படையிலே தியானத்தின் மூலம் எவ்வாறு மன அமைதி பெறுவது, நினைத்த விஷயங்களை அடைவது என்று பல இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய விஷயங்கள் அது மறைக்கப்பட்டு இருந்ததன் காரணமாக, அது வெளிப்படுத்தாததின் காரணமாக இன்று பல இடங்களிலே மக்கள் தேடக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், Allahuடைய மாபெரும் கிருபையினாலே எத்தனையோ மக்கள் இன்று இஸ்லாத்திலும் தியானம் இருக்கிறது, ஆழ்நிலை தியானம் இருக்கிறது என்பதனை நம்முடைய இந்த யூடியூப்பின் மூலமாக அறிந்து கொண்டு பல இடங்களுக்கு என்ன சொன்னால் வேற்று மதத்தை சேர்ந்த பல குருமார்களிடத்திலும் வாசி என்று பல விஷயங்களை சென்று அவர்கள் இந்த நோக்கத்தை அடைவதற்காக வேண்டி முயற்சி செய்து கடைசியிலே இந்த திக்ரை, இந்த தியானத்தை கற்றுக்கொண்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு இப்போ இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் பல பேர், பல நூற்றுக்கணக்கான பேர் அல்ஹம்துலில்லாஹ். அது மாத்திரமல்லாமல் இதனை மற்ற மக்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனை அதாவது இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அதிகமான மக்களுக்கு அவர்கள் இதனை தாவா பணி என்று சொல்லக்கூடிய அழைப்பு பணியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த நாம் நினைத்ததை அடையக்கூடிய தியானத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இது இந்த தியான முறையாகப்பட்டது இறைநேசர்கள் மறைத்து வைத்து செய்த ஒரு தியானம். அதிலே இன்று nabi Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனுமதியின் பேரில் இந்த தியானம், இதயத்திலே செய்யக்கூடிய தியானம், ஆழ்நிலை தியானம், அவர்களுடைய உத்தரவின் பேரில் மட்டுமே இது கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆகவே இதனை நாம் அனைவரும் கற்றுக்கொண்டு நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தில் தியானம் ஒன்று இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன அதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, இறைவனை அதிகமாக நீங்கள் தியானம் செய்யுங்கள். திக்ருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா தியானம். அதிகமாக தியானம் செய்யுங்கள். எப்படின்னு சொன்னா நின்ற நிலையிலும் இருந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் தியானம் செய்ய சொல்கின்றான். நாம் சொல்லக்கூடிய இந்த தியானத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த 24 மணி நேரமுமே உங்களுடைய இதயமும் உங்களுடைய மூச்சும் தியானம் செய்வதை பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, தியானத்துடைய பேசிக் என்னன்னு சொன்னா, நாம ஆழ்நிலை, அதாவது இதயத்துடைய ஆழ்நிலையிலே சென்று இறைவனிடத்திலே நாம் எதனை கேட்டாலும் அது கிடைக்கும். nabi Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய முதல் hadees, இன்னமல் அமால் பினியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா. இன்னமல் அமால் பினியாத், நம் செயல்கள் அனைத்துமே நம்முடைய எண்ணங்கள் அடிப்படையில் தான் இருக்கிறது. எல்லா செயலுமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதனை தொடர்ந்து தான் வருகிறது. என்ன முந்தும் செயல் பிந்தும், என்ன நடக்கும். இப்போ உதாரணமாக நீங்கள் மெட்ராஸ் போக நினைக்கிறீங்க, உடனே என்ன செய்வீங்க? போய் டிக்கெட் எடுப்பீங்க, ஃப்ளைட்லேயோ அல்லது ட்ரெயின்லேயோ அல்லது பஸ்லேயோ எடுப்பீங்க. மெட்ராஸில் போக வேண்டிய வேலைக்கு போயிட்டு வந்துடுவீங்க. இப்போ அந்த எண்ணம் வரும் பொழுது அதற்கான வேலைகள் நடக்கும் நிச்சயமாக. இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மானவா, nabi சொன்னாங்க, யார் எண்ணங்களை நினைக்கிறாங்களோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நிச்சயமாக அடைந்து கொள்வார்கள். அது உலக விஷயமா இருந்தாலும் சரிதான், நம்முடைய தேவைகள் நிறைவேறக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரிதான், எல்லாத்துக்குமே இது பேசிக்காக இருக்கிறது. தனித்துறையிலே அந்த இதயத்தின் ஆழத்திலே சென்று எவ்வாறு இறைவனிடம் நம்முடைய தேவைகளை பெற்றுக்கொள்வது பார்க்க இருக்கின்றோம். இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இதே இதுக்கு ஆரம்ப பயிற்சி நான் சொல்லிக் கொடுத்துருக்கிறேன். இந்த ஆரம்ப பயிற்சி இதனுடைய பேசிக் என்னன்னு சொன்னா, இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவது, படித்தரங்களை அடைவது, இறைநேசனை ஆகுவது, இந்த அடிப்படையிலே அந்த பயிற்சி அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நம்ம மக்களுக்கு இந்த தேவைகளை எப்படி இந்த திக்ரை கொண்டு அடைவது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஏன்னா எல்லா தியானத்திலுமே இதுதான் பேசிக். அதாவது ஆழ்நிலையிலே சென்று நாம் எதை கேட்டாலும் அந்த இதயத்துடைய, அதாவது சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லுவாங்க. அதாவது மனம் என்பது மேல் மனம், ஆழ்நிலை மனம், அந்த ஆழ்நிலை மனம் சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆழ்நிலை மனம், அந்த மனத்தில் நம்ம போயிட்டு இறைவன்ட்ட கேட்கும் பொழுது அது நிச்சயமாக கிடைக்கும். அதான் சொல்லுவாங்க பயபக்தின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் நபிஸ்லாம் சொன்னாங்க, இத்தகு தஅவத்த மதுலூம் லைஸ பைனஹு பைனல்லாஹ் ஹிஜாப். நீங்கள் அநியாயம் செய்யப்பட்டவனுடைய அந்த சாபத்தை பயந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா லைஸ பைனஹு பைனல்லாஹ் ஹிஜாப், Allahu க்கும் அவனுக்கும் எந்த விதமான திரையும் கிடையாது. இது வந்து திர்மிதியில் வரக்கூடிய சஹீஹான hadees. ஒரு மனிதன் அநியாயம் செய்யப்பட்டான்னு சொன்னா அவன் என்ன செய்வான் தெரியுமா? இதயத்தின் ஆழத்திலிருந்து இறைவனை அழைப்பான். அது முஸ்லீமா இருந்தாலும் சரிதான், muslim அல்லாதவர்களாக இருந்தாலும் சரிதான், இறைவனை அழைக்கும் பொழுது அந்த இறைவன் அவங்க எப்போ யாராக இருந்தாலும் என்ன செய்வான், இறைவா, கடவுளே, தெய்வமே, எல்லாம் இறைவன் தான். அப்போ இதயத்திலிருந்து அழைக்கும் பொழுது அந்த அழைப்புக்கு இறைவன் பதிலளிக்கின்றான். லைச பைனஹு பைனல்லாஹ் ஹிஜாப், அந்த அழைப்புக்கும் Allahu க்கும் இடையே எந்த திரையும் கிடையாது. திரை இல்லாமல் டைரக்டா போயிடும். அப்போ அந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த அழைப்பை, அந்த இதய அடி மனத்திலிருந்து நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை அங்கு ஏற்றுக்கொள்ளப்படும். இது அநியாயம் செய்யப்பட்டவன் இந்த பிரார்த்தனை செய்யும் பொழுது அது நிச்சயமா ஏற்கப்படுகிறது. நம்ம வாழ்க்கையில் எத்தனை பேரை பார்த்துருக்கோம். அதே மாதிரி நாம் இதயத்துடைய ஆழத்தில் சென்று எவ்வாறு துவா செய்வது என்பதை இப்ப பார்க்க போறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தியானத்துல பேசிக் என்னன்னு சொன்னா கிபிலா பக்கம் திரும்பி உட்கார்ந்துக்கணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதிக்கிறணும். கண்ணை மூடிக்கிறணும். நம்முடைய மூச்சை பாருங்க. மூச்சை கொண்டு தான் இதயத்தின் ஆழத்துக்கு செல்ல முடியும். மூச்சுங்கிறது என்னன்னு சொன்னா உள்ள போறது அரை மூச்சு, வெளியே போறது அரை மூச்சு, ரெண்டு சேர்ந்தா ஒரு மூச்சு. இப்போ நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா கண்ணை மூடிக்கிட்டு மூச்சை கவனிக்கிறீங்க. உங்களுடைய இதயத்துடைய ஆழத்துல இதயம் எங்க இருக்குன்னு சொன்னா இடது பக்கம் நெஞ்சு கீழே தான் இருக்குது. அதாவது உடம்புல உள்ள இதயமும் இடது பக்கம் தான் இருக்குது. உடம்புல உள்ள இதயத்தை பார்த்தா இடது பக்கம் தான் இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருக்கும், சரிங்களா? நடு சென்று கிடையாது, கொஞ்சம் இடது பக்கம் தள்ளி இருக்கும். அதே மாதிரி நம்முடைய ஆத்மாவுடைய இதயமும் இடது பக்கம் தான் இருக்குது. அதனால என்ன செய்வீங்க, இடது பக்கம் நெஞ்சு கீழே கண்ணை மூடி பார்க்குறீங்க. இந்த மூச்சை என்ன செய்யறேன்னு சொன்னா சாதாரணமாக நல்லா மூச்சை நல்லா இழுத்து உடனே வெளியே விடணும்.
மூச்சை இழுத்து வெளியே விட்டீங்கன்னு சொன்னால் இந்த மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சியிலே உயர்ந்த மூச்சு பயிற்சின்னு சொன்னால் என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னால் பிராணாயாமம் இருக்குது. பல விதமான மூச்சு பயிற்சியில் உயர்ந்தது என்னன்னு சொன்னால் உச்சாயின்னு சொல்லக்கூடிய மூச்சை ஸ்பீடாக இழுத்து விடுது. நல்லா உள்ளத்தில் இழுத்து வெளியே விடுவதுதான் உயர்ந்த நிலை. இப்போ ஆரம்பத்தில் உள்ளவங்க முல்லை பயிற்சி பண்ணுங்க. மூச்சை இழுக்கும் போது Alla நினச்சி இழுங்க, அது இதயத்தில் போகிற மாதிரி. வெளியே விடும்போது இதயத்து மேலே அடிக்கிற மாதிரி விடுங்க, அவ்வளோதான். இடது பக்கம் இடது பக்கம் நினச்சிக்கல, கண்ணை மூடி இதயத்தை பார்க்குறீங்க, மூச்சு இழுக்கும் போது Alla நினைக்கிறீங்க, அவ்வளோதான். மூச்சிலே சொல்கிறீங்க, நாக்கில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சொல்லக்கூடாது. மூச்சில் Alla நினச்சிருக்கிறீங்க, ஹூ நினச்சி அதை நோக்கி விடுறீங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் Allaன்னு மூச்சு இழுத்து ஹூன்னு விடுறீங்க. Alla ஹூவை பிரிக்கிறீங்க. Alla who, Alla who, உள்ள போகிற மூச்சு Alla, வெளியே போகிற மூச்சு who, Allahu Allahu. அப்போ அரை மூச்சு உள்ள போகிறது Alla, வெளியே போகிறது ஹூ. அப்போ Allahuன்னு ஆயிரும். அந்த மூச்சு Allahuன்னு ஆயிரும். இது கண்ணை மூடி செய்றீங்க. 10 நிமிஷம் செஞ்சு முடிச்ச பிறகு அந்த மூச்சை அமைதியாக கண்ணை திறக்காம பார்த்தீங்கன்னு சொன்னால் அது Allahuன்னு போயிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஆழ்நிலை தியானத்துக்கு வந்துட்டீங்க. அப்படி என்ன செய்யணும்னு சொன்னால் கண்ணை மூடிக்கிட்டே மனசுக்குள்ள 7 தடவை ஸலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 7 தடவை, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா 7 தடவை ஓதிட்டு அப்படியே உங்களுக்கு என்ன தேவையோ, உதாரணமாக ஒரு வீடு கட்டணும், அது எப்படிங்களாம் நினைக்க வேணாம். ஒரு வீடு கட்டணும், யா Alla உன் கிருபையை கொண்டு எனக்கு எந்த மாதிரி வீடு வேணுமோ அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த வீடை கிடைக்க செய்வாயாக அப்படின்னு 7 தடவை சொல்லிட்டு மனசுக்குள்ளே அந்த சொல்லும் பொழுதே பாருங்கள், அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் போன மாதிரி நினச்சிக்கோங்க. இது என்னன்னு சொன்னால் எந்த அளவுக்கு நம்ம iraivan மீது நம்பிக்கை வைக்கின்றோமோ அந்த அளவுக்கு இது நடக்கும். அப்போ Alla மீது நல்ல முழு நம்பிக்கை வச்சு என்ன செய்றீங்க, பார்க்குறீங்க, ஒரு வீடு கிடைச்ச மாதிரியும் யா Alla உன் கிருபையை கொண்டு எனக்கு நல்ல வீடு கிடைப்பேன்னு சொல்லிட்டு 7 தடவை செய்து முடிச்ச உடனே செய்றீங்க. ஒரு நிமிஷம் அப்படியே மனசுக்குள்ள நீங்கள் வீடு கட்டி போகிற மாதிரி பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றீங்க. 7 தடவை சொல்றீங்க. மனசுக்குள்ள அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு மனசு நினைக்கிறீங்க, அவ்வளோதான். நான் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் கட்டிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து சொல்லிடுறீங்க. திரும்ப ஸலவாத்து 7 தடவை.
இது வந்து 20 நிமிடம், அதாவது 10 நிமிடங்கிறது ஆரம்பத்தில் செய்யுங்க. அந்த மூச்சு தியானம் அதை 20 நிமிஷம் மாற்றிக்குங்க. இதை என்ன செய்யணும்னு சொன்னால், இதே மாதிரி காலையில் ஒரு தடவை, மாலையில் ஒரு தடவை விடாமல் செஞ்சுட்டு வாங்க. இப்போ சில பேருக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு அந்த வேலையை இறைவா உன் கிருபைக்குன்னு எனக்கு வேலை கிடைக்க 7 தடவை அதை அப்படியே கேட்டுட்டு மனசுக்குள்ளே அந்த வேலை கிடைச்சி என்ன வேலையை பார்க்குறீங்களோ அந்த வேலை கிடைச்ச மாதிரி பார்த்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் உன் கிருபைக்குன்னு வேலை கிடைச்சிச்சு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு 7 தடவை சொல்றீங்க. அந்த 7 தடவைக்குள்ள அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் பொழுது அந்த வேலை கிடைச்ச மாதிரி அங்கே நீங்கள் ஜாயின் பண்ண மாதிரி பார்த்துக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு திரும்ப சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனால் துருது சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 தடவை ஓதிட்டு முடிச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் அதாவது நீங்கள் கேட்குறீங்க. இது வந்து உதாரணத்துக்கு தான் வேலை. இப்போ உங்களுக்கு பணம் கடன் தீரணும் அப்படின்னு சொன்னால், உதாரணமாக வந்து உங்களுக்கு ஒரு 20,000 ரூபா கடன் இருக்குது, அல்லது 1 லட்சம் கடன் இருக்குது, அல்லது 1 கோடி கடன் இருக்குது. அது எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதை பற்றி நினைக்க தேவை கிடையாது. இது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். இது எப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு விதையை பூமியில போடுறோம். அது எப்படி மரமாக வரும்? அது எப்படி நம்ம பூமியில போடும்போது ஒரு மாம்பழ விதையை போடுறீங்க, போடும் பொழுது உங்க மனசுல அது எப்படி மாமரத்தை அந்த விதையை போடும் பொழுது அது எப்படி மரமா வரும், அது எப்படி மாம்பழம் வரும், அது எப்படி அதுல அந்த இனிப்புத்தன்மை வரும், இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். போட வேண்டியதுதான் உங்களுக்கு. அது எப்படி வருங்கிறத iraivan பார்த்துக்குவான். நீங்க மாவிதையை விதைத்து விட்டு அதுல நீங்க தண்ணி தான் ஊற்றுவீங்க. அது டெய்லி செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை தான். அதில் நீங்கள் ஜீனியை கொட்டுறதே கிடையாது. ஆனால் என்ன செய்யும்? ஜீனி இனிப்பு வரும். எப்படி வருது? அது இறைவனுடைய சக்தி. அதே மாதிரி தான் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள், வீடு கேட்குறீங்க, வேலை கேட்குறீங்க, 1 கோடி ரூபா கடன் அடையணும்னு கேட்குறீங்க, அது எப்படி அடையும்? அது உங்களுக்கு தேவை கிடையாது. கேளுங்கள். iraivan சொல்றான், وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ, என்கிட்ட கேளுங்க தர்றேன்னு சொல்றான். Allahuடைய வாக்கு ஒரு காலுமே பொய்யாகாது. அதனால நீங்க கேளுங்க. அது ஆன்லைன்ல எப்படி கேட்கறது நம்ம சொல்லி தரோம் உங்களுக்கு. எப்படி சாதாரண கேட்கறதை விட அந்த இதயத்துடைய ஆழத்துல சென்று கேட்கும் பொழுது நம்ம நிச்சயமா கிடைக்கும், சந்தேகமே கிடையாது. இந்த முயற்சியை செஞ்சுட்டே வாங்க இன்ஷா Alla. தொடர்ந்து செய்யுங்க. எத்தனை நாளைக்கு செய்யணும்? நீங்க செஞ்சுட்டே வாங்க. அது நீங்க கேட்கக்கூடிய அந்த ஒரு கோடின்னு சொன்னால் அதுக்குள்ள டயத்தை அதை எடுத்துக்கிறோம், 1 லட்சம்னு சொன்னால் அதுக்குள்ள டயத்தை அதை எடுத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது நிச்சயம் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் உங்களுக்கு தெரியாது, அது நிச்சயமாக கிடைக்கும். இதுதான் ஆழ்நிலை தியானம். இது வந்து நமக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த தியானத்தை ஒரு காலம் விட்டுறாதீங்க. தொடர்ந்து உங்களுக்கு கேட்டே வாங்க, செஞ்சுட்டே வாங்க. இது வந்து உங்களை நினைத்ததை அடைவதற்காக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். இதில் நாம் இறைவனுடைய நெருக்கத்தை பெறணும் அப்படின்னு சொன்னால் இதனுடைய அடுத்தடுத்த தியானங்கள் இருக்கிறது. அது நான் யூடியூப்ல போட்டிருக்கேன். இதே தியானத்துடைய முழு வடிவம்னு போட்டிருக்கேன். நீங்கள் முதல்ல உங்களுடைய ஆசைக்காக நீ செஞ்சு பாருங்க. ஆரம்பத்தில் செய்யும் போது ஒரு சின்ன விஷயத்தை கேளுங்க, இந்த முறையில் முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அது மனசுல ஆழமாக அது பதிந்து ஒரு சின்ன விஷயம் கேட்குறீங்க, அது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த சந்தோஷம் என்ன செய்யணும்னு சொன்னால் அடுத்த ரெண்டாவது ஸ்டெப் மூணாவது ஸ்டெப்பு போகும்போது அந்த உள்ளத்துல எண்ணம் வழிபடும், அதாவது வலிமையாயிரும். எது கேட்டாலும் எனக்கு கிடைக்கும் இந்த தியானத்தின் மூலமாக அப்படிங்கிறது என்ன வந்துருச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக கிடைக்கும். இங்கே எண்ணத்தை வலுப்படுத்துறது தான். இறைவன் வந்து இதயத்தை தான் பார்க்குறான். அந்த இதயத்துல நீங்க 100க்கு 100 உங்களுடைய இதயத்துல இறைவனை நம்பிக்கை வச்சிருக்கீங்களா, 100க்கு 100 கிடைக்கும், சந்தேகமே கிடையாது. எவ்வளவு வேணா கேளுங்க. எத்தனையோ பேர் பிரச்சனை சொல்றாங்க, கல்யாணம் நடக்கல, கல்யாண தடைகள், திருமண தடை, அதே மாதிரி குழந்தை பிறக்கவில்லை, குழந்தை பிறக்கலையா, இறைவா உன் கிருபையை கொண்டு எனக்கு சாலிஹான ஆம்பளை பிள்ளை கிடைக்க 7 தடவை. அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் உன் கிருபை கொண்டு கிடைச்சிச்சுன்னு பார்த்து கையில் ஒரு ஆம்பளை உட்காந்து இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் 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 சும்மா நினச்சிக்கங்க, என் கையில் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ் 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 7 தடவை. திரும்ப செலவாத்து 7 தடவை ஓதிடுங்க. இதே மாதிரி செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையில அது முழுமையாக நடக்கும். அதோட சேர்த்து நான் இந்த காலை மாலை ஓதக்கூடிய திக்ரையும் போட்டிருக்கேன். உதாரணமாக வேலை கிடைக்கிறதுக்கு dikr போட்டிருக்கேன். அதை என்ன செய்யுங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த முறையோடு சேர்த்து அதையும் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக என்னுடைய யூடியூப்ல பாருங்க, பிரைட் தமிழ் bayan. முன்னாடி Kbk பிரைட் இருந்துச்சு, Kbk எடுத்தாச்சு, பிரைட் தமிழ் bayan, அது இங்கிலீஷ்லேயும் தமிழில் இருக்கும். என்னுடைய யூடியூப் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கீழே பாருங்கள், இடது பக்கம் இருக்கும். அதை தொட்டிங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனல் எல்லாமே வந்துடும். அந்த சேனலில் மேலே பாருங்கள் 3 கோடு போட்டிருக்கோம். அதை பெரிய கோடு அமுக்குனீங்கன்னு சொன்னால் அதிகமான பேர் பார்த்த வீடியோன்னு வந்திருக்கும். அதை தொட்டிங்கன்னு சொன்னால் அதாவது அதிகமாக மக்கள் பார்த்த வீடியோ வந்துடும். அதில் நீங்கள் தேடிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, உதாரணமாக பிள்ளை பிறக்க, கல்யாண தடை நீங்க, வீடு கிடைக்க, வியாபாரம் பெருக, அதே மாதிரி வருமானம் கிடைக்க, இப்படி ஒவ்வொரு டாபிக்கையும் போட்டிருப்பேன். நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே அதை செஞ்சுக்கினா வெகு சீக்கிரமே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டை பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட இந்த தியானத்தை நாம் தொடர்ந்து செய்வோமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, புதுசாக வரக்கூடியவங்க இடது பக்கம் பாருங்கள், அதில் சப்ஸ்கிரைப்னு ஒரு சேவ் பட்டன் இருக்கும். அதை அழுத்துனீங்கன்னு சொன்னால் ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்துனீங்கன்னு சொன்னால் நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். அதில் அதை அழுத்துனீங்கன்னு சொன்னால் ஆல்னு ஒரு பட்டன் வரும். அந்த பட்டன் அழுத்துனீங்கன்னு சொன்னால் நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இதை நீங்கள் அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்து, எத்தனையோ பேர் எங்கே போய் இந்த பிரச்சனையை தீர்ப்பு முடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க ஷேர் செய்து தங்களுடைய வாழ்க்கையிலே தேவை அனைத்தையுமே இந்த தியானத்தின் மூலமாக அடைவதற்கு நீங்கள் உதவியாக இருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வ ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.